காணிக்கை தந்தோம் கத்தாவே ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே காணிக்கை தந்தோம் கர்த்தாவே ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே கண் கொண்டு பாறும் கணவுளி மகனே காணிக்கையார் தந்தார் நீர்தானே பாரும் கடவுளின் மகனை காணிக்கையார் தந்த நீதானே காணிக்கை தந்தும் கத்தாவே ஏற்றுக்கள் எம்மை இப்போதே நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் கொடுத்தது நான் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது மேகம் சிந்த நீளி எல்லாம் பூமி கொடுத்தது காலங்கள் மாறும் கோளங்கள் மாறும் காலங்கள் மாறும் கோலங்கள் மாறும் அகாயமா கடவுளின் மகனே ஆனாலும் உண்மன்பு மாறாது ஆகாயம் மாறும் கடவுளின் மகனே ஆனாலும் உன் அன்பு மாறாது காணிக்கை தந்தோம் கத்தாவே ஏற்று கொள்ளம்மை போது ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே ஆன மட்டும் அழுதுவிட்டால் அமைதி பெருகுதே கண்ணீரை போல காணிக்கையில்லை கண்ணீரை போல காணிக்கையில்லை கண் பாரும் கடவுளின் மகனே கண்ணீரின் அர்த்தங்கள் நீர்தானே கண்ணீர் கண் கண்டு பாரும் கடவுளின் மகனே கண்ணீரின் அர்த்தங்கள் நீர்தானே காணிக்கை தந்தும் கத்தாவே ஏற்றுக்கள் எம்மை போதே கொண்டு செலுத்தி வந்தோம் கருணை கிடைக்கட்டும் தேவன் தந்த ஜீவன் எல்லாம் புனிதம் அமையட்டும் எம்மண்டை வாரும் பாவங்கள் தீரும் எம்மண்டை வாரும் பாவங்கள் தீரும் ஏனென்று கடவுளின் மகனே எம்மையை காணிக்கை தந்தோமே ஏனென்று கேளும் கடவுளின் மகனே எம்மையை காணிக்கை தந்தோமே காணிக்கை தந்தோம் கத்தாவே ஏற்றுக்கள் எம்மை எப்போதே கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே காணிக்கையார் தந்த கண் கொண்டு பாறும் கடவுளின் மகனே காணிக்கையார் தந்த நீதானே காணிக்கை தங்கும் கத்தாவே ஏற்றுக்கொள் எம்மை போதே